முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனியாக ஒரு கட்சி தொடங்க வேண்டும் என்றும், ஒரு கட்சியை அவர் தொடங்கினால் தமிழகத்திலே அது பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்றும் அவருடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் சிலர் இணையதளங்களிலே கருத்தை பதிவிட்டு வருகின்றனர். இது இதை பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. ஆனால் உண்மையாகவே ஒரு தனிக்கட்சியை துவங்குவாரா அண்ணாமலை என்று பார்த்தால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கான பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான காரணம், ஒரு கட்சி ஆரம்பிப்பது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. உதாரணத்திற்கு தமிழக வெற்றிக் கழகம் விஜய் ஆரம்பித்திருக்கிறார். விஜயுடைய எதிர்காலமே வந்து அந்த கட்சி வெற்றி பெறுகிறதா இல்லையா என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது. அதை வைத்து பார்க்கும்பொழுது உறுதியாக அண்ணாமலை அப்படி ஒரு முடிவை எடுக்க மாட்டார். ஒன்று, இரண்டு விதமாக போகலாம். ஒன்று, அண்ணாமலைக்கு உண்மையிலேயே அவருடைய தலைமை மீது நம்பிக்கை அல்லது தலைமைக்கு இவர் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அவர் வந்து அரசியலிருந்து கிட்டத்தட்ட ஓய்வு பெற்று விட வேண்டும். இன்னொன்று, சாதுரியமாக ஒருவேளை நயினார் நாகேந்திரன் இப்போதை முன்னிறுத்திவிட்டு ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பின்னாளில் கவிழ்த்து விட்டால் அப்பொழுது பாஜகவை தலைமை தாங்க அண்ணாமலையை அமித்ஷா, நரேந்திர மோடி போன்றோர் பயன்படுத்துவார்கள். இதை தவிர வேறு ஒன்றும் நடக்காது.